ராமதாஸ் குறித்து இந்த இரண்டாம் திருமணம், குறிப்பாக இரண்டாவது மனைவி குறித்து வருகின்ற தகவல்கள் அந்த கட்சியிலேயே வந்து வெளிப்படுத்தப்பட்டதா, இல்லை இது வந்து வேண்டுமென்றே வந்து அவருடைய நற்பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் வைப்பதற்காக உருவாக்கப்பட்டதா என்று பார்க்கின்ற போது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது முதல் மனைவி இரண்டாவது மனைவி என்பது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. இந்த சமூகத்தில் வந்து வெளிப்படையாக இருக்கின்ற எந்த தலைவரும் இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொது வாழ்வு குறித்து இது இந்த காரணத்தால் ஒதுக்கி விடுவதில்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டிலுடைய முக்கியமான பொறுப்புகளில் இருந்த சில தலைவர்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை கால சூழலில் செய்தவர்கள். அவர்கள் அது குறித்தெல்லாம் மறைத்து வைத்து நாம் பார்த்ததில்லை. குறிப்பாக அது குறித்து வெளிப்படையாக பொதுவெளியில் பேசியிருக்கிறார்கள். பொதுமக்களை பொறுத்தவரை அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அது தனி. ஆனால் பொது வாழ்வில் அவர்கள் எப்படி ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் பார்ப்பார்கள். அந்த வகையில் ஐயா ராமதாஸை பொறுத்தவரை அவர் இரண்டாவது திருமணம் செய்திருந்தால் அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். ஆனால் நீண்ட காலம் கழித்து, ஒரு 50 ஆண்டு காலம் கழித்து அவருக்கு இரண்டாவது மனைவி இருக்கிறது என்கிற தகவல் வந்து பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு, அது என்ன சொல்றதுன்னா, ஐயா ராமதாஸ் இப்படியா, டாக்டர் ராமதாஸுக்கு இரண்டாவது மனைவி இருக்கிறதா என்று இப்ப 2-3 நாட்களாக பல்வேறு வந்து உங்களுக்கு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது.